2024ல் ஹாஸ்டல் சூப்பரிண்டென்ட் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு நடந்த ஒரு டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருக்க ஜிஎஸ் கொஷினை மட்டும் பார்க்கலாம். இப்போது ஜிஎஸ் கொஷின் பார்க்கலாமா? Question number 1. In which plain the Sambhar Lake is located? Sambhar Lake எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? Rajasthan plain. Sambhar Lake, Rajasthan plain. Sambhar Lake, Rajasthan plain. The year in which the Dam Safety Bill was passed. Dam Safety Bill was passed in Rajya Sabha. Passed, bill passed. ஓகேவா? எந்த ஆண்டு அணை பாதுகாப்பு மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது? டேம் சேஃப்டி பில், அணை பாதுகாப்பு மசோதா 2019. ஓகே, அடுத்து When was the song Jana Gana Mana adopted as India's national anthem by Constituent Assembly? Jana Gana Mana பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 24 ஜனவரி 1950. கரெக்டாக நம்ம குடியரசு தினத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் ஜனகணமனங்கிற அந்த பாடலை தேசிய கீதமாக அரசியலமைப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க. ஓகேவா? அரசியலமைப்பு சபையில். Identify the Indian Paralympian who won gold medal for women's 10 meter air rifle shooting standing at Tokyo Olympics 2020. 2020 Tokyo ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய பாராலிம்பியனை அடையாளம் காண்க. Avani Lekhara. Avani Lekhara. Who received Dada Saheb Phalke Award for Tamil cinema in 1996? 1996ஆம் ஆண்டிற்கான தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற தமிழ் நடிகர் யார்? சிவாஜி கணேசன். இது எப்போ கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா 1969இல் தான் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. The election symbol of the National Congress Party clocks. அந்த நேஷ்னல் காங்கிரஸ் பார்ட்டியோடைய கிளாக்கில் எந்த டைம் வந்து காமிக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னமாக கடிகாரம் டேஸ் என்ற நேரம் காட்டி நிற்கும். 10:10, கரெக்டாக 10:10இல் இருக்கும். அதாவது ஒரு ரவுண்டில் இப்படி, ஓகேவா? 10:10 காட்சி இருக்கும். எங்கே? National party, Nationalist Congress Party, Nationalist Congress Party, சரியா? The latest Mars rover by NASA's ongoing Mars 2020 mission is. நாசாவின் மார்ஸ் 2020, அதாவது 2020 விண்வெளி தரையுலாவி திட்டத்தின் தற்போதைய தரை உலாவியின் பெயர் என்ன? இப்போ இருக்க தரையுலாவியுடைய பெயர் வந்து Perseverance R Percy. Perseverance R Percy. Perseverance R Percy. 2020 மிஷனில் இருந்த நாசாவுடைய மார்ஸ் 2020 மிஷனுடைய விஷயம். ஓகேவா? Perseverance or perseverance, sorry, Percy. Okay. India's first indigenous COVID-19 vaccine is? இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட்-19 தடுப்பூசி கோவேக்சின். கோவேக்சின். இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட்-19 தடுப்பூசி கோவேக்சின். How can the fundamental rights be suspended? அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்த வைக்க முடியும்? If the Supreme Court so desires, உச்ச நீதிமன்றம் விரும்பினால். If the Prime Minister orders to this effect, பிரதம மந்திரியின் ஆணையினால். If the President orders it during the national emergency, தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். All of the above. Okay, fundamental ரைட்ஸை அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவர் ஆணையால் மட்டும்தான் நிறுத்தி வைக்க முடியும். உச்ச நீதிமன்றமும் பிரைம் மினிஸ்டருடைய தனிப்பட்ட ஒரு ஆர்டர்னால நம்மளால் நிறுத்தி வைக்க முடியும். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து எப்போ நிறுத்தி வைக்க முடியும்னா, பிரசிடெண்ட் வந்து தேசிய அவசர நிலையை அறிவித்தா மட்டும்தான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நிறுத்தி வைக்க முடியும். அடுத்து, According to B.R. Ambedkar, which of the articles is known as the heart and soul of the Indian Constitution? Doctor அம்பேத்கரின் அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? Article 32. Article 32. Article 32. The ex officio chairman of the Rajya Sabha is? Ex officio chairman of the Rajya Sabha, மாநிலங்களவை தலைவரின், சாரி, மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறவர் வைஸ் பிரசிடென்ட், துணை குடியரசுத் தலைவர். ஓகே, மாநிலங்களுடைய தலைவராக யார் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. துணை குடியரசுத் தலைவர் தான் இருப்பார். ஓகேவா? Vice President of Constitution. Okay. Which of the following committee commissions made recommendations on the center state relation? பின்வருவனவற்றுள் எந்த குழு அல்லது ஆணையம் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன? மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்த ஆணையங்கள் சர்க்காரியா ஆணையம், புன்ஷி ஆணையம், ராஜமன்னார் குழு. 2, 3, 4 சரி. சர்க்காரியா, புன்ஷி, ராஜமன்னார் குழு, இவங்க மூணு பேருமே மத்திய மாநில உறவுகளை பற்றி பேசியிருப்பாங்க. சரியா? ராஜமன்னார், புன்ஷி, சர்க்காரியா ஆணையம். சரியா? Which of the following statement is incorrect? கீழ்கண்டவற்றுள் ஒன்று தவறானது, அதை கண்டறிக. இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டில் இருக்கிறது தான் தவறாக இருக்காம். Pressure groups are the interest groups that they are aligned with any political parties. அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என அழைக்கப்படும். அவை அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் தவறாம். ஓகே, கரெக்டாக இருக்க ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். Pressure groups can be called the informal face of politics. அரசியலின் மற்றொரு முகம் என்று அழுத்த குழுக்கள் அழுத்த குழுக்களை கூறலாம். அழுத்த குழுக்களை எப்படி சொல்லுவாங்களாம்? அரசியலின் மற்றொரு முகம்னு சொல்லுவாங்களாம். Many pressure groups devote significant resources by carrying out research and maintaining websites. பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதுடன் இணையதளங்களை பராமரித்து வருகின்றன. அந்த அழுத்த குழுக்களை அரசியலுடைய மற்றொரு முகம்னு சொல்கிறாங்க. அழுத்த குழுக்கள் வந்து நிறையா இருக்காம். பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சி வந்து பண்ணுறதோட இணையதளங்களை பராமரித்தும் வராங்களாம். Many pressure groups are vital sources of information and render advice to the government. அரசின் கொள்கை உருவாக்கத்தில் அவர்கள் முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை அரசுக்கு அளித்து வருகின்றன. அரசு கொள்கை வந்து உருவாக்குறதுல அவங்களுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குதாம். ஓகேவா? அவ்வளோதான். B, C and D are correct. Arrange following events in chronological order. பின்வருவனவற்றை காலவரிசைப்படி வரிசைப்படுத்துக. ஓகே, இதில் ஃபஸ்ட்டு நடந்தது இந்து விதவை மறுமண சட்டம். அடுத்து நடந்தது தோட்ட தொழிலாளர் சட்டம். அடுத்து நடந்தது வரதட்சணை தடை சட்டம். அதுக்கு அடுத்து நடந்தது தான் இன்டீசன்ட் ரிப்ரசன்டேஷன் ஆக்ட், அநாகரிகமாக சித்தரித்ததற்கு எதிரான சட்டம். ஃபஸ்ட்டு வந்து இந்து விதவை மறுமண சட்டம் கொண்டு வந்தாங்க. அடுத்து தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் கொண்டு வந்தாங்களாம். அடுத்து தான் வரதட்சணை. ஃபஸ்ட்டு இந்து விதவை, தோட்ட தொழிலாளர், வரதட்சணை, அதுக்கப்புறம் அநாகரிகமாக சித்தரிக்கிறதுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. 2134 அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த question, to whom does Valluvar compare a person who is guarded by integrity? தன்னிலை தவறாமல் தன்னை தானே காத்து கொண்டு வாழ்கிறவனை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? கற்புக்கரசி, உமன் ஆஃப் விர்ச்சு. தன்னை தானே காத்துக்கிறவங்கள வள்ளுவர் எப்படி சொல்கிறாராம்? கற்புக்கரசின்னு சொல்கிறாங்களாம். ஓகேவா? Okay. What is the main duty of the loving parent to their children? தந்தை மகற்காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? To gain the foremost place among the wise. அவையத்து முந்தி இருப்பச் செய்தல். அவையத்து முந்தி இருப்பச் செய்தல். அவையில் முந்தி இருக்க செய்யறது தான் தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி. அடுத்த question, what according to Valluvar will destroy one's wealth and will lead to evil ways? செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது யாது? அழுக்காறு, என்வி, அழுக்காறு.
செல்வத்தை அழித்து ஒருத்தன் தீய வழியில் செல்கிறத எப்படி வள்ளுவர் சொல்கிறாருன்னா அழுக்காறு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையில் குறிப்பிடுறாரு. What according to Valluvar is called as the gains of life's breath? Life's breath. உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? ஈதல், இசைப்பட வாழ்தல். Fame that comes through acts of charity. ஈதல் மற்றும் இசைப்பட வாழ்தலை தான் வள்ளுவர் சொல்கிறாராம். ஈதல் மற்றும் இசைப்பட வாழ்தல். அடுத்தது, Valluvar compares the possibility of watching a tusker fight from a hill to what? குன்றேறி யானை போர் கண்டற்றால் என்னும் உவமையை வள்ளுவர் எதற்காக பயன்படுத்துகிறார்? Action of wealthy doing business. பொருள் உடையவர் செய்யும் செயல். குன்றேறி யானை போர் கண்டற்றால்னா பொருள் உடையவர் செய்யும் செயல்.
அடுத்த question, what does Valluvar compare the process of awakening after a good sleep? உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? பர்த், பிறப்போட நம்ம உறங்கி விழிப்பதை வள்ளுவர் வந்து ஒப்பிடுறாராம். ஓகே, இது வரைக்கும் 20 கொஷின் பார்த்துருக்கோம். ஓகேவா? இதில் ரொம்ப வந்து பர்டிகுலராக நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த கொஷின் என்ன அப்படின்னா, இருங்க வரேன் காமிக்கிறேன். இந்த ப்ரெஷர் குரூப்ஸ்ன்னு சொல்லி இந்த அழுத்த குழுக்கள், இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த கொஷின் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்து விதவை மறுமண சட்டம் ஃபஸ்ட்டு, அடுத்து தோட்ட தொழிலாளர்கள் சட்டம், அடுத்து தான் வரதட்சணை சட்டம், அடுத்து தான் அநாகரிகமாக சித்தரித்தல். ஓகேவா? இது ரெண்டு கொஷின் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. உங்களுக்கு எந்த கொஷின் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருந்துச்சு, நான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இருக்கிற கொஷினை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்எல்ஸ் உங்கள் மைண்டில் நீங்கள் ஓட்டிக்கிட்டால் கூட ஓகே தான். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு 20 கொஷினில் பார்க்கலாம். Thank you.